வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம அனைவருக்கும் அதிர்ச்சி தர விதமாக தங்கத்தோட விலை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் பார்த்தீங்கன்னா மேலும் இந்த வாரத்தில் ஏற்றம் சரிவாக இருந்தாலும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இன்னைக்கு அதிரடியான ஏற்றத்துக்கு முக்கியமான காரணம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு சரிவாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்கு, எவ்வளோ சரியுங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுநூத்தி முப்பத்தி ஒன்றாக காணப்பட்டது. முப்பத்தி மூன்று ரூபாய் விலை ஏற்றத்தோட ஒன்பதாயிரத்து எழுநூத்தி அறுபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாக காணப்பட்டது. இருநூத்தி அறுபத்தி நான்கு ரூபாய் விலை ஏற்றத்தோட எழுபத்தி எட்டாயிரத்து நூத்தி பன்னெண்டாம். பத்து கிராம் தொண்ணூத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி பத்தா காணப்பட்டது. முன்னூத்தி முப்பது ரூபாய் விலையேற்றத்தை தொண்ணூத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாம். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்தி நூறாக காணப்பட்டது. மூன்றாயிரத்தி முந்நூறு ரூபாய் ஏற்றத்தோட ஒன்பது லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து நானூறா காணப்படவில்லை. இது மேலும் ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம், நான்காயிரத்தி எட்நூறு வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க வேலையில. அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதா காணப்பட்டது. முப்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து முன்னூத்தி அறுபதா காணப்பட்டது. மேற்கொண்டு இருநூத்தி நாற்பது ரூபாய் விலையேற்றத்தை எழுபத்தி ஓராயிரத்து அறுநூறு ரூபாயா காணப்படுது. இதுல மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப நான்காயிரம், நான்காயிரத்தி முந்நூறு வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கவில்லை. பத்து கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. முந்நூறு ரூபாய் விலையேற்றத்தோட எண்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறா காணப்படவில்லை. நூறு கிராம் எட்டு லட்சத்து தொண்ணூத்தி ரெண்டாயிரமா காணப்பட்டது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா முன் மூணாயிரம் ரூபாய் விலையேற்றத்தோட எட்டு லட்சத்து தொண்ணூத்தி ஐந்தாயிரமா காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்கனவே பார்த்தனால அடுத்து பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். குறைவான விலையில நீங்க தங்கம் வாங்கினா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். இதோட ஒரு கிராம் ஏழாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஐந்தா காணப்பட்டது. இருபத்தி ஐந்து ரூபாய் விலையேற்றத்தோட ஏழாயிரத்தி முன்னூத்தி எழுபது ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபதா காணப்பட்டது. இருநூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபதாம். பத்து கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்து நானூத்தி ஐம்பதா காணப்பட்டது. இருநூத்தி ஐம்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட எழுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூறாம். நூறு கிராம் ஏழு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட ஏழு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல காணப்படுது. இதே வேளை அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி ஐந்து ரூபாய் நாற்பத்தி மூன்று பைசா என்கிற சரிவில் காணப்படுகிறது. இந்த சரிவின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இன்று அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இருந்தாலும் இந்த வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது நமக்கு அமெரிக்க டாலரின் உயர்வை சார்ந்து சரிவும் வாய்ப்புகள் உள்ளது. அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசா வரை உயரவும் வாய்ப்புகள் இந்த வாரத்தில் சிறப்பாக உள்ளது.